Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருமுறை பார்த்துட்டு இருக்கோம். முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது 77 தென்குடித்திட்டை. திருச்சிற்றம்பலம். முன்னை நான் மறையவை முறை முறை குறையோடும் தன்னத்தால் தொழுதெழ நின்றவன் என்னிடம் மன்னுமாம் காவிரி வந்தடி வருட நல் சென்னலார் வளவயல் தென்குடி திட்டையே. நான்கு வேதங்களில் கூறிய முறைப்படி சிவனை போற்றும் இடமாகவும் காவேரி பாய்ந்து நெல் வயல்கள் வளப்படுத்தும் சிறப்பான ஊர் தென்குடி திட்டையாகும். மகர மாடும் குடி மன்மத வேடனை நிகரலா கா நெருப்பெழ விழித்தானிடம் பகர வானித்திலம் பன்மகரத்தோடும் சிகர மாளிகை தொகுத்து தென்குடி திட்டையே. மன்மதனை எரித்து சாம்பலாக்கும்படி செய்த சிவனின் இடமாகவும் முத்துக்கள் பதிக்கப்பெற்ற மாளிகையை கொண்டது தென்குடி திட்டையாகும். கருவினால் அன்றியே கருவேல மாயவன் உருவினால் அன்றியே யுருவு செய்தானிடம் பருவனால் விழவோடும் பாடலோடும் திருவினன் மிக புகழ் தென்குடி திட்டையே. எந்த கருவிலும் உருகாமல் அனைத்து கருவிற்கும் கருப்பொருளாக உள்ளவன், உருவமின்றி உருவம் செய்பவன், ஆடலும் பாடலும் நிகழப்பெறும் தென்குடி திட்டையில் உரைகின்றான். உன்னிலா வாவிய ஓங்கு தன்றம்மை விண்ணிலா ரகலா வேதவே தாந்தனூர் எண்ணிலா ரெழில்மணி கனக மாளிகை அளந்த தென்னிலால் விரிதரும் தென்குடி திட்டையே. உயிரினும் சிறப்பாக இருப்பவர், தேவர்களுக்கு அரியவர், வேதமாகவும் அதன் பொருளாகவும் விளங்கும் ஈசன் உறைவது பொன் மாளிகைகள் மீது நிலவு ஒளி வீசும் தென்குடி திட்டையாகும். வருந்தி வானோர்கள் வந்தடையாம் மாநஞ்சுதான் அருந்தியர் அமுதவர்க்கு அருள் செய்த நறுமருவர் செருந்தி பூமாதவி பந்தர்வன் செண்பகம் திருந்து நீள்வளர்பொழில் தென்குடி திட்டையே. நஞ்சை உண்டு அமுதத்தை பிறருக்கு கொடுத்த இறைவன் அமரும் இடமானது செம்பருத்தி பூ மாதவி செண்பகம் போன்ற பொழில் கொண்ட தென்குடி திட்டை ஆகும்.
ஊறினாம் ரோசையுள் ஒன்றினான் ரொண்டிமால் கூறினார் அமர்தரும் குமரவேல் தாதையூர் ஆறினார் பொய்கைத் தயுனர் வெய்திமெய் தேறினார் வழிபடும் தென்குடி திட்டையே. அனைத்து பொருளிலும் விளங்குபவர், ஓசையுடன் ஒன்றியிருப்பவர், திருமாலை ஒரு கூறாக கொண்டவர், குமரனின் தந்தை, ஐம்புலனின் வழியாக தவம் செய்பவருக்கு அருளும் இடம் தென்குடி திட்டையாகும். கானலைக்கும் அவன் கண்ணிடம் தப்ப நீள் வானலை குந்தவம் தேவு வைத்தானிடம் தானலை தெலமூர் தாமரை தண்டுரை தேனலைக்கும் வயல் தென் குடித்திட்டையே. வேடவர் குலத்தின் கண்ணப்பர் இடது கண்ணை தரும் தெய்வமாக இருப்பவர் வீற்றிருக்கும் இடமானது தாமரையில் தேன் பருகும் தென்குடி திட்டையாகும். மாலோடும் பொருந்திரள் வாலற கண்ணெறிந்த தோளிடும் படி விரலொன்று வைத்தானிடம் காலொடும் கனகமும் உடன்வர கயல்வரால் சேலோடும் பாய்வயல் தென்குடி திட்டையே. ராவணனை கதறும்படி அடக்கிய பெருமான் உறையும் இடம் கயல் வாரல் சேல் மீன்கள் விளங்கும் வயல்களை கொண்ட தென்குடி திட்டையாகும். நாரணன் என்றனோடு நான்முகன் ராணுமாய் காரணன் அடிமுடி காணா ஒன்னானிடம் ஆரணம் கொண்டு பூ சூரர்கள் வந்தடி தொழ சீரணர்க்கும் புகழ் தென் குடித்திட்டையே. நான்முகனும் பெருமாளும் அடிமுடி காணாதவர். அந்தணர்கள் திருவடியை போற்றும் திருத்தலம் தென்குடி திட்டையே ஆகும். குண்டிகை கண் யுடைய குண்டரும் புத்தரும் பண்டுரை தேயினும் பற்றுவிட்டீர் தொழும் வண்டிரைக்கும் பொழிறண்டலை கொண்டலார் தெண்டிரை தண்புனல் தென்குடி திட்டையே. சமணர்கள் குண்டர்களும் புத்தர்களும் பயனற்ற சொற்களை சொல்பவர்கள். அவற்றை துறந்து எழில் மிகுந்த தென்குடி திட்டையை திருத்தலத்தை போற்றி வணங்குங்கள். தேனலார் சோலை சூழ் தென்குடி திட்டையை காணலார் கடிப்பொழில் சூழ் தாரும் காழியுள் நாணமார் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாணலார் மொழிவதார்க்கு இல்லையாம் பாவமே. சோலைகள் சூழ்ந்த தென்குடி திட்டை வணங்கி ஞான சம்பந்தர் சொல்லிய செந்தமிழ் பாடல்களை பாட பாவங்கள் விலகும். திருச்சிற்றம்பலம்.